வவுனியா கொக்குவெளி அரசடி பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடத்தப்பட்ட நிலையில் போலீசாரின் தீவிர நடவடிக்கையின் பின் அந்த பெண் மீட்கப்பட்டதுடன் கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை தவிர கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனமும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா கொக்குவெளி அரசடி பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரே இவ்வாறு கடத்தப்பட்டிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் பெண்ணின் மாமியார் பெண்ணை கடத்தியவர்களை விரட்டி இருக்கிறார். அப்போது பெண்ணின் மாமியாரை கடத்தல் குழுவைச் சேர்ந்தவர்கள் எட்டி உதைத்துவிட்டு பெண்ணை கடத்தி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக வவுனியா தலைமையக குற்றப்பிரிவு போலீசாருக்கு மாமியாரால் தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்ட போலீசார் குறித்த வாகனத்தை பின்தொடர்ந்தே சென்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பளை பகுதியில் வழிமறித்து அந்த பெண்ணை மீட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பெண்ணை கடத்தி சென்ற நால்வரை கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதை தவிர கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனமும் போலீசாரால் மீட்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு கடத்தலில் ஈடுபட்ட நான்கு பேரும் யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் சுன்னாகம் இருபாலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட நால்வரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கையினை போலீசார் முன்னெடுத்ததாக நேற்று மாலை வெளியான செய்தியின் மூலம் அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. எதற்காக அந்த பெண்ணை கடத்தினார்கள், இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பான எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியாவுக்கு சென்று அங்கிருந்த பெண்ணை கடத்தி கொண்டு மீளவும் யாழ்ப்பாணத்துக்கு சென்று கொண்டிருக்கின்ற போதே வவுனியா தலைமையக குற்றத்தடுப்பு போலீசாரின் தீவிரமான முயற்சியினால் பளைப்பகுதியில் வைத்து அந்த பெண் மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது போன்ற பல கடத்தல் சம்பவங்கள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட கிளிநொச்சியிலிருந்து சுற்றுலா விசாவில் கனடாவுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய நபர் ஒருவர் கடத்தப்பட்டதாக செய்தியில் வெளியாக இருந்தது. மனைவியை பிரிந்து அவர் வாழ்ந்து வந்த நிலையில் அவர் வீட்டில் வைத்து கடத்தப்பட்டிருப்பதாக அவரது நண்பர் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்று கொடுத்திருந்தார். இது தொடர்பான செய்திகளையும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இவ்வாறு பல கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் வெள்ளை வேன் கலாச்சாரம் என்ற ஒன்று இருந்தது. அது யுத்தம் முடிந்து சில காலங்கள் வரை அது நீடித்தது என்று சொல்லலாம். அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகும் அது நடந்தது. ஒரு கட்டத்தில் அது குறைந்தது போல் இருந்தது அல்லது இல்லாமல் போனது போல் இருந்தது. ஆனால் அப்போது கடத்தப்பட்ட தேவை வேறையாக இருந்தது. ஆனால் இப்போது இடம்பெறும் கடத்தலின் தேவைகள் வேறையாக இருக்கின்றது. ஆனால் கடத்தப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே போகின்றது. எனவே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பாக போலீசார் பல நேரங்களில் தீவிரமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கின்றார்கள் என்பது உண்மையிலே வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம். அந்த வகையில் தான் வவுனியா பெண்ணையும் தீவிரமாக செயற்பட்டதன் அடிப்படையிலே அவர்கள் மீட்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.